இப்ப நமக்கு என்ன கேள்வினா, நம்ம கண்ணு முன்னாடி இன்றைக்கு தமிழீழத்தில் ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை நடந்தது. அது பற்றிய ஒரு வரலாற்று பதிவுகள் உண்டா? அது பற்றிய ஒரு இலக்கிய படைப்புகள் உண்டா? இல்ல. சரி, ஸ்டெர்லைட் ஆலை அந்த பதிமூன்று பேர் உயிர் தியாகம் உண்டா? இல்ல. அறுபத்தைந்து மொழி போராட்டம், முப்பத்தெட்டு மொழி போராட்டத்தில் உயிர் தியாகம் செய்தான நடராசன் தாளமுத்து அவர்களை பற்றிய ஒரு இலக்கிய படைப்பு உண்டா? அறுபத்தைந்து மொழி போராட்டம் பற்றிய ஒரு இலக்கிய படைப்பு வந்திருக்கா? இல்ல. உலகத்தில் வேறு எவன் இத்தனை உயிர் தியாகம் செய்திருக்கின்றான்? உலகத்திலேயே மிக குறைந்த மூட நம்பிக்கை உள்ள மொழி என்று சொல்லப்படுகின்ற தமிழ் இன்றைக்கு ஆட்சி மொழியாக இந்த மண்ணில் இல்லை, அலுவல் மொழியாக இந்த மண்ணில் இல்லை, ஆலய மொழியாக இந்த மண்ணில் இல்லை. ஏன் இன்றைக்கு மெல்ல மெல்ல வீட்டு மொழியாக கூட இல்லாத சூழலை தமிழ் எதிர்கொண்டிருக்கின்றது என்கின்ற பின்னணியில் தான் நாம் இவைகளை கடத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. ஒரு ஒரு அரங்கேற்றத்தை எப்படி நடத்த வேண்டும் என்பதற்குரிய வழிமுறைகளை சிலப்பதிகாரம் பதிவு செய்திருக்கின்றது. ஆனால் கெடு வாய்ப்பாக சிலப்பதிகாரத்தை நாம் தேவடியா காப்பியம் இங்கு பதிவு பண்ணி வச்சிருக்கோம். ஓரறிவு என்றால் என்ன? ஓரறிவறிவே முற்றறிவுதே என்று சொல்லி ஆறாவது அறிவாக மனத்தை குறிப்பிட்டவன் தொல்காப்பியர். ஆனால் பின்னாளில் ஆறாவது அறிவு என்பது பகுத்தறிவு என்று புரிந்து கொள்ளப்பட்டு தமிழ் சமூகத்தினுடைய ஒரு உளவியல் ஊனம் ஏற்பட்டதற்கு பின்னால் தமிழ் கலை இலக்கியம் என்பது தன்னுடைய அடுத்த பாய்ச்சலுக்கு செல்லாமல் நின்று கொண்டிருப்பதாக எங்களை போன்றவர்கள் கவலைப்படுகின்றோம். ஏன் சிலப்பதிகாரத்தை நாம் தமிழ் தேசிய காப்பியம் என்கின்றோம் என்றால், அது இந்த மண்ணினுடைய காப்பியமாக சேர சோழ பாண்டியன் முடிகளில் வேந்தர் மூவருக்கும் உரியது என்று அந்தந்த மண்ணில் இருந்த வாழ்க்கை முறையை பதிவு செய்தது. அப்படி மக்கள் வாழ்க்கை அளித்த காவிரியை மக்கள் வாழ்க்கைக்கு உதவுவதற்காக வழியமைத்த கரிகால் பெருவளத்தான் கட்டிய கல்லணையுடைய நுட்பம் ஆங்கில பொறியாளர்கள் கண்டறிந்தார்கள். ஆனால் நமக்கு அந்த பெருமிதம் இல்லை. இந்த பெருமிதங்களை இழந்து போன காரணத்தினால் சமஸ்கிருதம் எல்லாவற்றையும் தனதாக்கி கொண்டு இன்றைக்கு நம்முடைய தோளில் உட்கார்ந்து நம்முடைய செவியை கடிக்குது. ஆடல் ஆசிரியன் இருந்தான், இசை ஆசிரியன் இருந்தான், பாடல் ஆசிரியன் இருந்தான், தன்னுமை ஆசிரியன் இருந்தான், குழல் ஆசிரியன் இருந்தான், யாழ் ஆசிரியன் இருந்தான். மாதவி இந்த அரங்கேற்று காதை நிகழ்த்துகின்ற பொழுது தமிழ் அது வெறும் நிலத்தை குறிக்கக்கூடிய சொல் அல்ல, தமிழ் வெறும் மொழியை குறிக்கக்கூடிய சொல் அல்ல, தமிழ் இனத்தை குறிக்கக்கூடிய சொல் மட்டுமல்ல, இந்த மூன்றையும் சேர்த்து குறிக்கக்கூடிய சொல் தமிழ். தோழர்களே, தொல்காப்பியர் சொன்னார், எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்று. இந்த நூல் அறிமுகம் இங்கு நடைபெற்றதும் ஒரு பொருளுக்காகத்தான்.
இந்த சங்கரதாஸ் சுவாமிகள் அவர்களுடைய பெயரில் மதுரை தமுக்கம் மைதானத்தில் கலையரங்கம் உண்டு. அந்த கலையரங்கத்துக்கு பேர் மதுரையில சங்கரதாஸ் சுவாமிகள் கலையரங்கம் உண்டு. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் சீர்மிகு நகரம் என்கின்ற பெயரில், ஸ்மார்ட் சிட்டி என்ற பெயர்ல அந்த தமுக்கம் மைதானத்தை இடிச்சிட்டு கட்டினாங்க. கட்டினப்ப அங்க இருந்த சங்கரதாஸ் சுவாமியுடைய பக படமும் அவருடைய பெயரும் அகற்றப்பட்டது. அதற்கு பின்னால் மதுரையில் தெலுங்கு சம்மேளனத்தைச் சேர்ந்தவர்கள் ராணி மங்கம்மாள் பெயரை சூட்டக்கோரி அங்கு உண்ணாவிரத போராட்டம் அறிவித்திருக்கின்றார்கள். அது நடந்து முடிந்திருக்கும். தொடர்ச்சியாக தமிழ் தேசிய பேரியக்கம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் சங்கரதாஸ் சுவாமிகள் பெயரை சூட்ட வேண்டும் என்று தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுத்து வந்து கொண்டிருக்கின்றோம். பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த பின்னணியில் தான் பன்மைவெளி தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகள் அவருடைய இந்த வாழ்க்கை வரலாற்று நூலை இந்த தமிழ் சமூகத்திற்கு அளித்திருக்கின்றனர். காரணம், இன்றைய நவீன அரசியலுக்கெல்லாம், குறிப்பாக தமிழ்நாட்டின் சாபமாக இருக்கக்கூடிய இந்த திரை அரசியலுக்கெல்லாம் முன்னோடியாக இருந்தவர், இன்றைக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை எல்லாம் உருவாக்குவதற்கு காரணமாக இருந்த நாடகக்கலை தமிழ்நாட்டில் வளர்த்தெடுத்த ஒரு மாபெரும் மனிதராக சங்கரதாஸ் சுவாமிகள் அவர்கள் இருக்கின்றார். ஆகவே அவருடைய பெயர் பொதுவா ஒரு கட்டடத்தை இடிச்சிட்டாங்க, திருப்பி அந்த பேர் தான் வைப்பாங்க. ஆனா இது வரைக்கும் வைக்கல. தமிழ்நாடு அரசு அப்படியே ரொம்ப மௌனமா இருக்கு. ஆஹ் இந்த பின்னணியில் தான் இந்த நூலை நாம வெளியிட்டிருக்கிறோம். இந்த நூலினுடைய விலை நூறு ரூபாய். இதில் பல்வேறு ஆளுமைகள் சங்கரதாஸ் சுவாமிகளை குறித்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்திருக்கின்றார்கள். தோழரே அவங்க குறிப்பிட்டது மாதிரி அறிஞர் அண்ணா அவர்கள் உள்ளிட்டு தமிழவேல் பி டி ராசன், டாக்டர் மூவா, சிலம்பு செல்வர் ம.பொ.சி, கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன், சுப்புலட்சுமி அவர்கள், மதுரகவி முருகேச பாகவதர் உள்ளிட்டோர், எஸ் சி சகஸ்ரநாமம் உள்ளிட்டோர் சங்கரதாஸ் சுவாமிகள் குறித்த தங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த நூலின் விலை நூறு ரூபாய். இந்த நிகழ்வை முன்னிட்டு எழுபது ரூபாய் விலைக்கு அரங்கத்தில் கிடைக்கும். ஆகவே தோழர்கள் வாங்கி செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அருமைக்குரிய தோழர்களே, தமிழ் கலை இலக்கிய பேரவை இரண்டாயிரத்தி ஐந்தில் திருச்சியில், இதே திருச்சியில் எழுத்தாளர் ராசேந்திர சோழன் அவர்களால் இங்க திருச்சி கிளை வந்து தொடங்கப்பட்டது. ஏறக்குறைய ஒரு பத்தொன்பது பத்தொன்பது ஆண்டு காலம் கழித்து இன்றைக்கும் கலை இலக்கிய பேரவை இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதற்கு மிக அடிப்படையான காரணம் இந்த தமிழ் சமூகத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய அன்பும் ஆதரவும் தான். பல்வேறு நிகழ்வுகளை கலை இலக்கிய பேரவை ஒருங்கிணைத்திருக்கின்றது. கடந்த காலங்களில் முழு நாள் நிகழ்வாக தமிழக பெருவிழாவை பல்வேறு அமைப்புகளோடு இணைந்து நடத்தி இருக்கின்றது. அப்படி நடத்தப்பட்ட நிகழ்வில்தான் தமிழீழ தேசிய தலைவரை வலதுகரமாக திகழ்ந்த அரசியல் பிரிவு பொறுப்பாளர் சுப தமிழ்ச்செல்வன் அவர்கள் இலங்கை குண்டுவீச்சில் பலியான பொழுது அவருக்கான முதல் இரங்கல் கூட்டம் அந்த கலை இலக்கிய பேரவை ஒருங்கிணைப்பில் நடந்த தமிழ்ச்சங்கத்தில் நடந்த அந்த கூட்டத்தில் தான் நடைபெற்றது. அதற்கு அடுத்த நாள் வந்து சென்னையில் நடந்தப்ப வழக்கம் போலவே கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் எல்லாத்தையும் கைது பண்ணார். அது ஒரு பக்கம். அது மட்டுமில்லாமல் புரட்சியாளர் புலவர் கலியபெருமாள் அவர்கள் எழுதிய மக்கள் துணையோடு மரணத்தை வென்றேன் என்கின்ற நூலை தமிழ் கலை இலக்கிய பேரவை இந்த மண்ணில் அறிமுகம். அவர் கடை அவர் கலந்து கொண்ட இறுதி நிகழ்வு அந்த நிகழ்வுதான். உடல்நிலை சரியில்லாத சூழலிலும் அந்த நிகழ்விற்காக அவர் வந்து கலந்து கொண்டார். பழ நெடுமாறன் அவருடைய உருவாகாத இந்திய தேசியம் உருவான இந்து பாசிசம் என்கின்ற நூல் வெளியீட்டை நடத்தியது. இப்படி பல்வேறு நிகழ்வுகளை கலை இலக்கிய பேரவை நடத்தினார் நடத்தி கொண்டிருந்தது. சில ஆண்டுகளுக்கு முன்னால் வரை அருண் அருண் ஹோட்டல் அந்த ஏறக்குறைய ஒரு ஓராண்டுகள் தொடர்ச்சியாக நிகழ்ச்சிகளை நடத்தினோம். அரசியலில் ஈடுபட்டுக் கொண்டே கலை இலக்கியத்திலும் இருப்பது என்பது அது ஒரு மாதிரி சிக்கலான பணிதான். காரணம், நமக்குள் இருக்கக்கூடிய அந்த போர்க்குணமிக்க அரசியல்வாதி கலை இலக்கியவாதி தின்று விடுகின்றான் என்பதைத்தான் இந்த நிகழ்வு மீண்டும் எங்களுக்கே ஒரு மெய்ப்பித்து காமிச்சது. தம்பி அப்துல் ரஹ்மான் சொன்னப்ப எல்லாம் நமக்கு அப்படிதான் புரிஞ்சது. சிற்பிகள் அம்மி கொத்துவதில்லைனார், திரை இசை பாடல்களை ஏன் எழுத போகலன்னு அப்துல் ரஹ்மான கேட்டப்ப. ஆனால் இன்றைக்கு நம்மளால வந்து கவிதைகளை படிக்க முடியல, கவிதைகள் நாவல்கள் படிக்க முடியல. ஏனென்றால் கலை யாருக்கான கலை என்கின்ற அந்த கேள்வியில் வந்து நிற்கின்ற பொழுது கலை என்பது மக்களுக்கானது. தோழர் தோழப்பன் லாசாராவை பத்தி சொன்னார், ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. என்னன்னா, படித்த காலத்தில், என்னுடைய துவக்கமான காலத்தில் லாசாராவை மிக ஆழமாக விரிவாக படித்தோம். லாசாரா எழுத்துக்கள் தனித்துவமானது. ஆஹ் வலம்புரிஜான் சொல்வார், லாசாராவுடைய எழுத்தை படிப்பதற்கு ஒரு உள் வளர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அவரே சொல்வார், கண்ணாடியில் என் பிம்பம் விழுவதன் துணி கூட எனக்கு கேட்கிறது. கண்ணாடியில் அந்த முகம் பார்க்கிறோம்ல, அப்படி அந்த முகம் உழுவுது இல்லையா, அந்த அதனுடைய சப்தம் அவர் கேட்கலாம். ஆனால் லாசாராவுடைய எழுத்து வெறும் எழுத்துக்கானதுதான், அது மக்களுக்கானதல்ல. ஆக லாசாரா போன்ற எழுத்தாளர்கள், தி ஜானகிராமன் போன்ற எழுத்தாளர்கள் மக்கள் மன ஊடாட்டங்களை இலக்கியங்களாக படைத்தார்களே ஒழிய மக்கள் தேவைக்கான இலக்கியங்களை படைக்கவில்லை. அந்த வகையில் தமிழ் கலை இலக்கிய பேரவை என்பது மக்களுக்கான கலையை, எந்த மக்களுக்கான கலை என்றால் தமிழ் மக்களுக்கான கலையை முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற பொறுப்புணர்வோடு துவக்கப்பட்டது. அந்த வகையில் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். பல்வேறு நெருக்கடிகள், பொருளியல் சிக்கல்கள், அரசியல் சிக்கல்கள், அரசு சிக்கல்கள் வந்தாலும் கூட அதையும் கடந்து இயங்கிக் கொண்டிருப்பதற்கான காரணம் உங்களை போன்றவருடைய ஒத்துழைப்பு என்று சொல்லி, அருமை தோழர்களே, தமிழ் ஒரு இடையறாத வரலாற்று தொடர்ச்சி உடையது. உலகத்தில் வேறு எந்த மொழிக்கும் இப்படியான ஒரு வரலாற்று தொடர்ச்சி இல்லை. இன்றைக்கு உலகில் செம்மொழிகளாக குறிக்கப்படுகின்ற வேறு எந்த மொழிக்கும் இப்படியான ஒரு இடையறாத தொடர்ச்சி கிடையாது. ஆனால் தமிழுக்கு அப்படியான தொடர்ச்சி உண்டு. ஏனென்றால் தமிழ் அது வெறும் நிலத்தை குறிக்கக்கூடிய சொல் அல்ல, தமிழ் வெறும் மொழியை குறிக்கக்கூடிய சொல் அல்ல, தமிழ் இனத்தை குறிக்கக்கூடிய சொல் மட்டுமல்ல, இந்த மூன்றையும் சேர்த்து குறிக்கக்கூடிய சொல் தமிழ். ஒரு மொழிக்கான இலக்கணத்தை சொல்லுகின்ற தொல்காப்பியத்தில் அறிவியல் கூறுகளை மிக நுட்பமாக வைத்தார்.
ஓரறிவு என்றால் என்ன? ஓரறிவறிவே முற்றறிவுதே என்று சொல்லி ஆறாவது அறிவாக மனத்தை குறிப்பிட்டவன் தொல்காப்பியன். ஆனால் பின்னாளில் ஆறாவது அறிவு என்பது பகுத்தறிவு என்று புரிந்து கொள்ளப்பட்டு தமிழ் சமூகத்தினுடைய ஒரு உளவியல் ஊனம் ஏற்பட்டதற்கு பின்னால் தமிழ் கலை இலக்கியம் என்பது தன்னுடைய அடுத்த பாய்ச்சலுக்கு செல்லாமல் நின்று கொண்டிருப்பதாக எங்களை போன்றவர்கள் கவலைப்படுகின்றோம். மிக நீண்ட காலம் சங்க இலக்கிய காலத்தில் தொடங்கி அதற்கு பின்னால் நீதி இலக்கிய காலங்கள், அதற்கு பின்னால் பக்தி இலக்கிய காலம், அதற்கு பின்னால் காப்பிய இலக்கியம், சிற்றிலக்கியம் என்று பல்வேறு காலங்களை கடந்து கடந்து இன்றைக்கு கணினி தமிழ் யுக யுகத்தில் வந்து தமிழ் நிற்கின்றது. இந்த தமிழ் நிற்பதற்கு காரணம் தமிழர்களால் அல்ல, தமிழால் தன்னால் நிற்கின்றது. முதல் எனப்படுவது நிலம் பொழுது என மொழிப இயல்புணர்ந்தோரே என்று தொல்காப்பியர் சொல்கின்றார். ஒரு மொழிக்கான இலக்கணத்தை சொல்ல வந்தவர் இந்த உலகத்துல முதல் எது, ரொம்ப அடிப்படையானது எது என்கின்ற பொழுது நிலத்தையும் பொழுதையும் சொல்கின்றார். மிக பின்னால் வளர்ந்து போன அறிவியலில் ஸ்டீபன் ஹாக்கிங்ஸ், நாம் எல்லோரும் அறிந்தோம், black hole theory, big bang theory, பெருவெடிப்பு கோட்பாடு, கருந்துளை கோட்பாடு எல்லாம் சொன்ன அறிவியலாளர். அவர் காலம் காலம் டைம் அண்ட் ஸ்பேஸ் என்கின்ற ஒரு தன்னுடைய ஆய்வை முன்னிறுத்திய போது உலகம் கொண்டாடியது. ஆனால் தொல்காப்பியரை கொண்டாடவில்லை. காரணம், தொல்காப்பியர் வெறும் இலக்கிய ஆசிரியர். நம்மை பொறுத்தவரை தமிழ் என்பது ஒரு பிற்போக்குத்தனமான மூட நம்பிக்கைகளை கொண்ட, மிக அதிகப்படியாக பெண்களை ஒடுக்குகின்ற, இந்த சமூகத்தின் ஏற்றத்தாழ்வுகளுக்கெல்லாம் மூல ஊற்றை கொண்டிருக்கக்கூடிய மொழியாக நாம் கட்டமைத்துக் கொண்டதனுடைய விளைவாக தமிழினுடைய அறிவியலும் அதனுடைய நுட்பமும் அதனுடைய கலைகளும் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லப்படவில்லை என்கின்ற கவலையோடு நாம் இது போன்ற நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கின்றோம். முதல் என்று சொல்லிவிட்டு அந்த நிலம் பற்றிய பிரிவை, நிலம் எத்தனை வகைப்படும் என்பதை அடுத்தடுத்து சொல்கின்றார். மாயோன் மேய காதரை உலகம், சேயோன் மேய மைவரை உலகம் என்று சொல்லி வேந்தன் மேய தீமனம். தொல்காப்பியர் சொன்னது நாலு மணி நிலம்தான், முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல் தான். இவை முறையால் பிரிந்து போனால், இவை தன்னுடைய இயல்பிலிருந்து மாறி போனால் பாலை நிலம் என்று. இப்படி சொன்ன தொல்காப்பியர் வெறும் இதோடு நிற்கல, வெறும் மொழி இதோடு மட்டும் நிற்கல, அவர் மெய்ப்பாட்டியல் பற்றி சொல்கின்றார். நமக்கு என்ன நமக்கு என்ன கேள்வின்னா, இத்தகைய தொல்காப்பியத்திற்கு ஈடான ஒரு ஒரு மொழி இலக்கண நூல் உலகத்தில் வேற எந்த மொழியிலாச்சும் இருந்து இந்த மொழியை ஒரு காட்டுமிராண்டி மொழி என்று சொல்லியிருந்தால் நம்மால் ஏற்றுக்கொண்டிருக்க முடியும். ஆனால் அப்படி இல்லை. ஒரு மூவாயிரம் ஆண்டு கால வரலாற்று தொடர்ச்சியுடைய நூல், பல்வேறு படையெடுப்புகளுக்கு பின்னாலும் தன்னை தக்க வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு மொழி, உலகத்திலேயே மிக குறைந்த மூட நம்பிக்கை உள்ள மொழி என்று சொல்லப்படுகின்ற தமிழ் இன்றைக்கு ஆட்சி மொழியாக இந்த மண்ணில் இல்லை, அலுவல் மொழியாக இந்த மண்ணில் இல்லை, ஆலய மொழியாக இந்த மண்ணில் இல்லை. ஏன் இன்றைக்கு மெல்ல மெல்ல வீட்டு மொழியாக கூட இல்லாத சூழலை தமிழ் எதிர்கொண்டிருக்கின்றது என்கின்ற பின்னணியில் தான் நாம் இவைகளை கடத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த மெய்ப்பாட்டியல்ல தொல்காப்பியர் சொல்கிறார், நகை, அழுகை, இளிவரல், மறுக்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை. அதாவது நகைனா நமக்கு எல்லாம் தெரியும், மகிழ்ச்சி, அழுகை, இழிவு, மறுக்கைனா பெருமிதம், அச்சம்னா அச்சப்படுறது, மறுக்கைனா பயம், அச்சப்படுறது, பெருமிதம், வெகுளினா சினம், உவகை. இப்ப இந்த மெய்ப்பாட்டுகள் இல்லாமல் இன்றைக்கு நவீன அறிவியலாளர்களோ அல்லது வேற்று மொழியினரோ இந்த மெய்ப்பாட்டியல் இல்லாமல் வேற ஏதாவது சொல்லியிருந்தால் நாம் இந்த மொழியை பிற்போக்கு மொழி என்று ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் வேற எந்த மொழியும் இதை தாண்டி போகல. மனிதர்களை பற்றி சொல்கின்ற இந்த ஆறையும் சொன்ன மனம், இன்றைக்கு மனம் பற்றி வளர்ந்திருக்கக்கூடிய நவீன அறிவியல் பல்வேறு விஷயங்களை சொல்கின்றது. நான் உங்களுக்கு சில உதாரணங்களை மட்டும் சொல்கின்றேன். மிகச்சிறந்த மருத்துவராக இருந்தவர், இதய நோய் மருத்துவராக இருந்த கொரியன், அவர் மாடியிலிருந்து விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறார் எண்பத்தைந்து வயதிற்கு மேல். ஏன்? எழுத்தாளர் ஸ்டெல்லா ப்ரூஸ்ன்றவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. ஏன்? சிறந்த மதிப்பெண்களை பெற்ற அனிதா தற்கொலை செய்து கொண்டார். ஏன்? ஏனென்றால் எல்லாவற்றிற்கும் காரணமாக மனம் இருக்கின்றது. இந்த மனத்தை ஒழுங்கு செய்யக்கூடிய, இந்த மனத்தை நேர்வழியில் ஆற்றுப்படுத்த வேண்டிய தேவை என்பது நமக்கு மிக மிக முக்கியமானது. ஆகவே மனம் பற்றி மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பேசிய ஒரு மொழி தமிழ் மொழி. நாம் இன்றைக்கு பொதுவாக இலக்கியம் அப்படின்னா வெறும் பேச்சோடு, அதாவது இயல் இசை நாடகம் என்று சொன்னாலும் பேச்சுக்கலை தான் தமிழ்நாட்டில் பெரிய அளவில் வளர்ந்தது. ஆனால் இந்த இயலும் இசையும் நாடகமும் பல்லாயிரம் ஆண்டுகளாக இந்த மண்ணில் இருக்கின்றது. அருமை தோழர்களே, நடனம் பற்றிய சாஸ்திரம், நடன சாஸ்திரம் சமஸ்கிருதத்தில் இருக்கின்றது. ஆனால் அப்படியான நடனம் வட மாநிலத்தில் இல்லை. சிற்ப சாஸ்திரங்கள் என்கின்ற நூல் வடமொழியில் இருக்கிறது. சிற்ப சாஸ்திரப்படி அமைக்கப்பட்ட கட்டிடங்களோ கோவில்களோ வடநாட்டில் இல்லையே. மூலத்தை அழிச்சிட்டாங்க. இன்றைக்கும் ஆயிரத்தி நூறு ஆண்டுகள் கழித்தும் தஞ்சை பெரிய கோயில் பேர் உடனே சொல்லுவாங்க, உடனே தஞ்சை பெரிய கோயில் ராஜராஜ கோயில் அல்ல. ஒரு ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இத்தனை சிறந்த தொழில்நுட்பத்தை ஒரு மன்னன் உருவாக்கி இருக்கிறாங்க. வெறுமனே மன்னனா போய் நின்று கட்டினா மக்கள் கட்டினாங்க.
இந்த தொழில்நுட்பம் இருக்கின்றது இல்லையா, ஓடுகின்ற ஆற்றை திசை திருப்பி மக்களுடைய பயன்பாட்டுக்கு நீங்க நிலவியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க, பல்வேறு காலகட்டங்களில் காவிரி வெவ்வேறு ஊர்கள்ல ஓடி இருக்குது, சென்னையில கூட காவிரி ஓடி இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி மக்கள் வாழ்க்கை அளித்த காவிரியை மக்கள் வாழ்க்கைக்கு உதவுவதற்காக வழியமைத்த கரிகால் பெருவளத்தான் கட்டிய கல்லணையுடைய நுட்பம் ஆங்கில பொறியாளர்கள் கண்டறிந்தார்கள். ஆனால் நமக்கு அந்த பெருமிதம் இல்லை. இந்த பெருமிதங்களை இழந்து போன காரணத்தினால் சமஸ்கிருதம் எல்லாவற்றையும் தனதாக்கி கொண்டு இன்றைக்கு நம்முடைய தோளில் உட்கார்ந்து நம்முடைய செவியை கடிக்குது. நம்முடைய மண்ணில், நம்முடைய ஆலயத்தில், நம்முடைய மொழியில் நம்மால் வழிபட முடியவில்லை. அதற்கு இடைத்தலைவனாக ஒருவன் நின்று கொண்டிருக்கின்றான். அவனுடைய மொழி நம்முடைய உளவியல் வருத்தங்களை, சந்தோஷங்களை நம்முடைய இயற்கையோடு கடவுளோடு பகிர்ந்து கொள்ள தடை செய்கின்றது. அண்மையில பார்த்த சிதம்பரத்துல அவன் உட்கார்ந்து போன நோண்டிக்கிறான். ஒரு அம்மா போய் அர்ச்சனை பண்ண சொல்லுது, திட்டி அனுப்புறான், அங்க கிரிக்கெட் விளையாடுறான். ஆனால் இந்த மண்ணின் மொழி அவமானப்படுத்தப்படுகின்றது, இந்த மண்ணின் கலைகள் புறக்கணிக்கப்படுகின்றன என்பதை நாம் உள்வாங்கிக் கொண்டால் தான் இதிலிருந்து மீள முடியும். அந்த அடிப்படையில் தான் இது போன்ற கூட்டங்களை, இது போன்ற தலைப்புகளை நாம் முன்னெடுத்து செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. நீங்க சிலப்பதிகாரம் மிகச்சிறந்த ஒரு தமிழ் தேசிய காப்பியம். இந்த சிலப்பதிகாரத்திலேயே வந்து இருவகை கூத்து, அதாவது அகத்திணை கூத்து, புறத்திணை கூத்து என்று சொல்லி அந்த அந்த கூத்துல என்னென்ன மாதிரியான இதெல்லாம் அரங்கேற்றத்தாரு சொல்றாரு. யாழும் குழலும் சீரும் மிடரும் தாழ்குரல் தன்னுமை ஆடலொடு என்று சிலப்பதிகாரம் சொல்லுது. அதே போல அந்த ஆடல் ஆசிரியன் எப்படி இருந்தான் அப்படின்னா, தமிழ் முழுதறிந்த தன்மையன் ஆகிய இந்த அரங்கேற்று காதையில மாதவி தன்னுடைய அரங்கேற்றத்தை நடத்துகின்ற பொழுது யார் யாரெல்லாம் கூட இருந்தாங்கன்னு அவர் பதிவு பண்றாரு. ஆடல் ஆசிரியன் இருந்தான், இசை ஆசிரியன் இருந்தான், பாடல் ஆசிரியன் இருந்தான், தன்னுமை ஆசிரியன் இருந்தான், குழல் ஆசிரியன் இருந்தான், யாழ் ஆசிரியன் இருந்தான். மாதவி இந்த அரங்கேற்று காதை நிகழ்த்துகின்ற பொழுது, சரி, மாதவி அரங்கேற்றினால அந்த அரங்கம் என்னவா இருந்துச்சு, அந்த அரங்கத்துடைய அமைப்பு என்னவா இருந்துச்சு, அந்த அர அதை பற்றி இளங்கோவடிகள் சொல்கிறார். நூலறி மரபின் அரங்கம் அளக்கும் கோலன இருபத்து நான்கு விரலாக எழுகோல் அகலத்து எண்கோல் நீளத்து ஒருகோல் உயரத்து உறுப்பினராகி என்று சொல்றார். அதாவது இந்த அந்த அரங்கம் எப்படி இருந்துச்சுன்னா, மாதவி ஆடின அரங்கம் எழுகோல் அகலம், எழுகோல் அகலத்து எண்கோல் நீளம் இருந்துச்சு. இந்த கோளுடைய அகலம், அந்த கோல் என்ன அளவு இருக்குன்னா விரக்கடை. எத்தனை விரக்கடை? இருபத்தி நாலு விரக்கடை ஒரு கோல் அளவு.
மாதவி எங்க போய் நின்னா? அவ அரங்கத்துல ஏறினா வலது புறத்தில் போய் நின்றார், தூணின் வலது புறத்தில் போய் நின்றார். இந்த இசை வாசிக்கிறவர்கள் எங்க இருந்தாங்க? தூணின் இடது இடதுபுறத்தில் போய் நின்றார்கள் என்று ஒரு ஒரு அரங்கேற்றத்தை எப்படி நடத்த வேண்டும் என்பதற்குரிய வழிமுறைகளை சிலப்பதிகாரம் பதிவு செய்திருக்கின்றது. ஆனால் கெடு வாய்ப்பாக சிலப்பதிகாரத்தை நாம் தேவடியா காப்பியம் இங்க பதிவு பண்ணி வச்சிருக்கோம். இவைகள் குறித்தெல்லாம் பேசல. தமிழ் இசை அழிந்து போயிடுச்சு, நம்ம வருத்தப்படுறோம். ஆனால் இந்த தமிழ் இசையை களவாடிய கர்நாடக இசை இன்றைக்கு கோலோச்சி கொண்டிருக்கின்றது. தமிழ் இசையுடைய கூறுகள் என்னென்னவாக இருந்தன என்பதை பற்றி சிலப்பதிகாரத்தை பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல தோழர்களே, அரங்கேற்று காதையிலும் நாடுகாண் காதையிலும் பூம்புகாரில் என்னென்ன மாதிரியான வணிகம் இருந்தது, எத்தனை வீதிகள் இருந்தன என்பதை பற்றி பதிவு செய்கிறார். அங்கு என்னென் கலைகள், இன்னைக்கு நான் சொல்றோம்ல ஆயக்கலைகள் அறுபத்தி நான்குன்னு, இது பற்றி சிலப்பதிகாரத்துல குறிப்பு இருக்கு குறிப்பு இருக்கு. எண் எண் கலைகள் எட்டு எட்டு அறுபத்தி நாலு. இந்த கலைஞர்கள் இருக்கக்கூடிய வீதி தனி வீதி, ஆடைகளுக்காக தனி வீதி, வெள்ளுப்பு பகர்ந்தாங்க, வெள்ளை உப்பு, உப்பு விற்கிறவன் தனியா இருந்தான், புட்டு விற்கிறவருக்காக தனியாக வீதி, பணியாரம் விற்கிறதுக்கான வீதி. அது மட்டுமல்ல தோழர்களே, தங்கம் விற்பதற்கான தனியான தனியாக வீதி, நவரத்ன மணிகள் விற்கக்கூடிய வீதிகள் என்று தனித்தனியாக இருந்தன. அது வெறும் கண்ணகியுடைய கற்பை குறித்தும் மாதவியுடைய கற்பை குறித்து பேசுகின்ற காப்பியம் அல்ல. அதனாலதான் அதனுடைய உரையை எழுதுகின்ற பொழுது அவர் சொன்னால், இது முடிகெழு வேந்தர் மூவருக்கும் உரியதுன்னாரு. ஏன் சிலப்பதிகாரத்தை நாம் தமிழ் தேசிய காப்பியம் என்கின்றோம் என்றால், அது இந்த மண்ணினுடைய காப்பியமாக சேர சோழ பாண்டியன் முடிகெழு வேந்தர் மூவருக்கும் உரியது என்று அந்தந்த மண்ணில் இருந்த வாழ்க்கை முறையை பதிவு செய்தது. மதுரையில் கோவலன் சென்ற பொழுது நாலங்காடி இருந்தது, அல்லங்காடி இருந்தது. நமக்கு அங்காடினா தெரியும். அல் என்றால் இரவு. இரவு நேரத்தில் அங்கே கடைகள் இருந்தன. அங்கே என்னென்ன மாதிரியான வணிகம் நடந்தது என்பதை பற்றிய குறிப்புகள் எல்லாம் இருக்கின்றன. ஆனால் இவைகளை எல்லாம் நாம் இழந்து போன காரணத்தினால் இங்கு வட ஆரியம் சமஸ்கிருதம் கோலோச்சி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்க முடிகின்றது. அருமைக்குரிய தோழர்களே, இது இதற்கு பின்னால் பார்க்கின்ற பொழுது இந்த நாடகக்கலை நாடகக்கலை ஏறக்குறைய அந்த பக்தி இலக்கிய காலம் வரைக்கும் வந்து அதற்கு பின்னால் இல்லை. இப்ப பின்னாடி சங்கரதாஸ் சுவாமிகள் பற்றி சொன்னாங்க. இந்திய விடுதலை போராட்ட காலகட்டத்தில் நாடகக்கலையை ஒரு கருவியாக தமிழர்கள் பயன்படுத்தினாங்க. பாஸ்கரதாஸ், மதுரை பாஸ்கரதாஸ் அவர்கள் நாடகத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் போதே உயிர் துறந்தார். கொக்கு பறக்குதடி வெள்ளை கொக்கு என்று வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிராக தன்னுடைய நாடகத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருந்த பொழுது பாஸ்கரதாஸ் இறந்து போனார். இப்படி நாடகத்திற்கு பங்காற்றிய தமிழர்கள் இருக்கின்றார்கள். இயல், இசை, நாடகம் என்கின்ற எல்லா தளத்திலும் தமிழ் தன்னுடைய ஆழமான பங்களிப்பை செலுத்தியிருக்கிறது. நாம் இன்னைக்கு நடைமுறைக்கு வருவோம். இன்றைக்கு ஒரு இலக்கிய படைப்போர் இந்த மண்ணிற்கான, இந்த மக்களின் விடுதலைக்கான இலக்கியத்தை படைக்கின்றார்களா? இல்லை.
திரைப்படைப்பை எடுத்துக்கோங்க. நாம் தமிழ் தமிழ் இனம், தமிழ் மொழி என்று பேசினால் அதை பிற்போக்குவாதம், பிரிவினைவாதம் என்று சொல்லுகின்றோம். ஆனால் டேம் ட்ரிபிள் நைன் எடுத்தான் மலையாளி, அதை இங்க வெளியிடணும்னு சொன்னான். உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் மீண்டும் மீண்டும் சொல்லுது, முல்லை பெரியாறு அணை நல்லா இருக்கு, அது எந்த இதுவும் இல்ல, கூடுதலா தண்ணீர் தேக்கலாம். ஆனால் இன்று வரை நூத்தி முப்பத்தி ஆறு அடிக்கு மேல தேக்க முடியல. உச்ச நீதிமன்றம் முன்னாள் நீதிபதி ஏ எஸ் ஆனந்த் தலைமையில குழு போட்டு அந்த அணையை ஆய்வு பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த அணையை பராமரிப்பதற்கு செல்ல முடியவில்லை. ஆனால் அந்த அணை இடிந்து போகும் என்று அவன் ஒரு திரைப்படம் எடுக்கின்றான், டேம் ட்ரிபிள் நைன். இங்க காவிரி பிரச்சனை பத்தி அப்படி எடுக்க முடிஞ்சிருக்கா? எடுத்திருக்கிறோமா? அந்த முல்லை பெரியாற்று அணைக்காக பெருந்திரளான மக்கள் போராடினார்களே, அது இங்க படைப்பாக மாற்றப்பட்டிருக்கா? சரி, அது இல்ல. ஸ்டெர்லைட் ஆலை என்கின்ற நச்சு ஆலை எல்லோரும் குய்யமுறைன்னு கத்துனாங்க. இந்த ஸ்டெர்லைட் ஆலையை மூடிட்டா தமிழ்நாடே இருண்டு போயிடும், இந்தியாவே இருண்டு போயிடும், காப்பர் கிடைக்காது, இந்த இந்த கந்தக வயர் இல்லாட்டி எப்படி இருக்கும்ட்டு. இன்னைக்கு என்ன இந்தியா இருண்டு போயிடுச்சா? பதிமூன்று பேர் உயிர் தியாகம் செய்திருக்கின்றார்கள். அதை பற்றிய படைப்பு இங்க இந்த மண்ணுல உண்டா? இல்ல. ஆனால் மலையாளிகள் மீண்டும் மீண்டும் பிரபாகரனை நாயினுடைய கதாபாத்திரத்துக்கு பேர் வைத்து துல்கர் சல்மான் ஒரு படம் எடுக்கிறான். அங்க பெரிய எதிர்ப்பு மன்னிப்பு கேட்கிறான். பரணே அவசியம் உண்டு அப்படின்னு ஒரு படம், துல்கர் சல்மான், சுரேஷ் கோபி நடித்தது. சுரேஷ் கோபி இன்றைக்கு பிஜேபியினுடைய அமைச்சரா இருக்கிறார். ஒரே ஒரு உறுப்பினர் கேரளாவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவர்கள் இன உணர்ச்சியோடு இருக்கின்றார்கள். நாம் இன உணர்ச்சி மழுங்கடிக்கப்பட்டு இருக்கின்றோம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். பல்வேறு படங்களில் தமிழர்களை பாண்டி என்றும், ஒரு ஜெயராமன் ஜெயராமன் நடிகர் இருக்கிறார், மலையாள நடிகர். அவர்கிட்ட ஒரு நேர்காணல் கேட்கிறப்ப அவர் சொன்னார், என்னுடைய வீட்டுல இருக்கக்கூடிய வேலைக்காரி போத்து மாதிரி இருப்பாங்க. போத்துனா எருமான்னு அர்த்தம். அவர் தமிழச்சி. சரி, நம்மால் எப்படி படம் எடுக்கிறான்? முத்தையா முரளிதரனுடைய பெருமிதத்தை எயிட்டி ஹண்ட்ரட் விஜய் சேதுபதி வச்சு தமிழ்ல படம் எடுக்கணுங்கிறான். இதற்கு கருத்துரிமை பேசுகின்றவர்கள் ஆதரவாக இருக்கிறார்கள். இப்ப நமக்கு என்ன கேள்வின்னா, நம்ம கண்ணு முன்னாடி இன்றைக்கு தமிழீழத்தில் ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை நடந்தது. அது பற்றிய ஒரு வரலாற்று பதிவுகள் உண்டா? அது பற்றிய ஒரு இலக்கிய படைப்புகள் உண்டா? இல்ல. சரி, ஸ்டெர்லைட் ஆலை அந்த பதிமூன்று பேர் உயிர் தியாகம் உண்டா? இல்ல. அறுபத்தைந்து மொழி போராட்டம், முப்பத்தெட்டு மொழி போராட்டத்தில் உயிர் தியாகம் செய்தான நடராசன் தாளமுத்து அவர்களை பற்றிய ஒரு இலக்கிய படைப்பு உண்டா? அறுபத்தைந்து மொழி போராட்டம் பற்றிய ஒரு இலக்கிய படைப்பு வந்திருக்கா? இல்ல. உலகத்தில் வேறு எவன் இத்தனை உயிர் தியாகம் செய்திருக்கின்றான்? ஆனால் அந்த கலை இலக்கிய படைப்புகள் வரல. ஏன்? நம்ம தான் நம்முடைய மொழியை காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லிட்டோம்ல. ஆக இவைகளை கடந்து வர வேண்டும் என்றால் இந்த மண்ணிற்கான மொழியை நீங்க அவனுடைய தாய்மொழி எவ்வளவு மோசமா இருக்கட்டும், அந்த அவார் மொழி கவின்னு சொல்லுவாங்க, ரசூல் கம்சதேவ் நினைக்கிறேன். என்னுடைய அவார் மொழி நாளை இறந்து போகுமானால் நான் இன்றே இறந்து போவேன். நான் ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி இல்லையே. ஒரு தடகள வீரர் மில்கா சிங்னு அவரை பத்தி படம் எடுக்கிறான், பாக் மில்கா பாக்னு. எம் எஸ் தோனி வராரு, எம் எஸ் தோனியை பற்றி படம் எடுக்கிறான், எம் எஸ் தோனி அன்டோல்டு ஸ்டோரின்னு. நம்பி நாராயணன் அவரை பத்தி ராக்கெட்னு மாதவன் படம் எடுக்கிறான். தமிழ்நாட்டுல தடகள வீரர் அண்ணாவின் ஒருத்தர் இருந்தார், அவரை பத்தின ஏதாச்சும் பதிவுகள் உண்டா? இல்ல. இப்படி எல்லா நிலையிலும் கலை இலக்கியத்தை இந்த மண்ணின் மக்களுக்குரியதாக இவர்களை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு படைப்பு நூல்கள். ஏனென்றால் நமக்கு முதல்ல மொழி பெருமிதம் இல்லை, நாம் இழந்து போயிருக்கக்கூடிய உரிமைகளை பற்றி அக்கறை இல்லை. காவிரி கலவரத்தின் பொழுது லட்சக்கணக்கான தமிழர்கள் அடித்து விரட்டப்பட்டார்கள். ஒரே ஒரு கவிதை, இன்னைக்கு இருக்கக்கூடிய கவி பேரரசு அவங்க இவங்க எல்லாம் சொல்லிக்கிறாங்களே, யாராச்சும் ஒருத்தர் ஒரு வார்த்தை. ஆனால் நமக்கு மனிதநேயத்தை கற்பிக்கின்றவர்கள் மலையாளிகளிடம் மனிதநேயத்தை எதிர்பார்ப்பதில்லை, அவனிடம் இன உணர்ச்சியோடு இருக்கிறான். நாம் மதிக்கத்தக்க இந்திய அரசியலில் மிக ஆழமான நீதி பரிபாலனம் செய்ததாக மதிக்கத்தக்க we are Krishna Iyer முல்லை பெரியாறு அணையை உடைக்க வேண்டும் என்ற பொழுது அச்சுத மேனனோடு கைகோர்த்து நின்றார். மறந்து விடாதீர்கள். நாம் எங்க இருக்கிறோம், அவங்க எங்க இருக்கோம் புரிஞ்சுக்கோங்க. இவைகளை அடுத்த தலைமுறைக்கு நாம் எடுத்து செல்லணும். நாம் நாம் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேண்டுவதுதான், இந்த மொழி உன்னுடைய மொழி, இந்த இனம் உன்னுடைய இனம், இதுல எவ்வளவுதான் பிற்போக்குத்தனம் இருக்கட்டும், இந்த மொழியும் தாயும் ஒன்றுதான். அந்த வகையில் தமிழ் கலை இலக்கிய பேரவை இந்த மண்ணுக்கான கலை இலக்கியத்தை முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற உள சுத்தியோடு இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கின்றது. உங்களுடைய ஆதரவை தொடர்ச்சியாக எதிர்பார்த்து தமிழ் தேசிய களத்தில் தமிழ் தேசிய கலை இலக்கியத்தை வளர்த்தெடுப்போம் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள்தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.